Okay, hold.
மண்டலம் தன்னிலே மட்டுமோ தெய்வம் உண்டோ அம்மா மந்திர தெய்வம் தந்திலே சூரியமோ தாயே உனக்கு மற்ற சட்டதையும்
அம்பாள் அம்பாள்
கண்டு மானம நின்று செய்திடவே அவி கலங்கி பறந்தோடுமே என் தாயே முத்துமக மாறி விளையாடி வருக வருகவே.
ஆமா மகாமாரி அம்மா நீ விளையாடி வருவாய் என் தாயே.
வேப்பிலையா தாயே உனக்கு பூங்காரகம் பூங்காரகம் ரகம் ஐயா தாயே தாயே அரியே அரிய ஆஜா வச்ச என் தாய பூமுடிவேன் அரிய பூமுடிவேன் ஐயா அரி அடிகுடி அம்மாங்க சொல்லிடம்மா
போய் கீழே கொடுத்துட்டு வந்துடு, அவங்க வச்சிருப்பாங்க. அவர்கிட்ட கொடுத்துருந்தா நிக்கிறாரு பாரு, அவர்கிட்ட.
அரிய பூமுடிவேன் அரிய தாயே தாயே அரிய தாயே கரகமடியே கரகமடியே அரிய எழுதாரோ அம்மாங்க பூங்காரகம்
அதெல்லாம் அறுபது இதுமாரிலாம் ஒயரில் தான் போடணும். இறங்கடா இறங்கடா, கீழே இறங்கி அவரு.
கரகமடியே அரிய தாயே தாயே
இறங்கடா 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 இறங்கடா.
அரிய அரி உச்சி மலை உச்சி மலை கண்ணிகளா அரிய கண்ணிகளா அரிய அரி விளையாடி அம்மாங்க வரும் அரிய அரிய கண்ணிகளா அரிய தாயே தாயே
அவன்கிட்ட இறங்கி போய் ஒயர் போட்டிருக்கேன்.
நகலக கண்ணிகளா அரிய கண்ணிகளா அரே நாயகியே அம்மாங்க வரும் அரிய
தாயாரே நகலக அம்மாய கன்னிகளா கன்னிகளா
அரிய கண்ணிகளா அரிய தாயே தாயே
அம்மா
அந்த கண்ணி குளிக்கும் தர அரி அம்மா அரி மாறிகார மறுவாட வீசும் தர நகல அம்மாங்க எல்லாம் இட்டு அரிய எல்லாம் இட்டு அரிய அரிய மாறியார மாறியார வாரும் மாறியம்
அம்மாய
அரிய எல்லாம் இட்டு அரிய கண்ணி அம்மா அரிய முத்து நல்ல முத்து மக மாறியாக அரிய மாறியாக அரே முத்தமிய முத்தமிய வரும் மாறிய
மைக்கெல்லாம் அருமையா இருக்கு மைக்.
முத்து மக அம்மாய மாரியாரே மாரியாரே.
அரிய மாறியாக அரிய மாறியாக அரிய நீடாடந்தா அரிய தாயே தாயே
எல்லாம்
அடிய கொல்லி வைத்து கொடி கொடியா எம்மா அங்க கோலமிட்டு
ஐயா புள்ளி வைத்து ஐயா கோமி ஐயா வாசலுக்கு வாசலுக்கு நீ கொண்டலைக்கு ஐயா
வாசலுக்கு அடிய வாசலுக்கு அடிய கோலமிட்டு எம்மா அந்த வாசலுக்கு அடிய வாசலுக்கு அடிய கொள்ளு இருக்க எம்மா வருவாயோடு.
ஹலோ ஹலோ ஹலோ
போலாம் போலாம். சங்கர்புரம் வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, போலாம் போலாம். பஸ்ஸுக்கு வழி விடுற மாதிரி நகர்த்துங்க, பஸ்ஸுக்கு வழி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்ங்க. போலாம் போலாம், இன்னும் கொஞ்சம் நகர்த்தி நிப்பாட்டுங்க, இன்னும் கொஞ்சம் போங்க.
வழி வீடுங்க வழி வீடுங்க வழி வீடுங்க என் தாயார் வரா வழி வீடுங்க.
அம்மா ஐயா வழி விடுங்க வழி விடுங்க அம்மா வர வழி விடுங்க என் ஆச்சி வர வழி விடுங்க என் தாய் வழி விடுங்க வழி விடுங்க
வரா ஆடி வரா
ஐயா வழி விடுங்க வழி விடுங்க
மழை வரா வழி விடுங்க.
ஐயா வழி விடுங்க வழி விடுங்க என் ஆச்சி வர வழி விடுங்க.
அம்மா வரா வழி விடுங்க. என் தாயார் வரா வழி விடுங்க. சுத்தி சூடல வராம் சுத்தி சூடல வராம் ஐயா சுந்தாரி ஆடி வராம். தாயார் வரா வழி விடுங்க.
வழி விடுங்க வழி விடுங்க
ஆடி வரா வழி வரும் பாரு.
விட்டு அம்மாய காண அழைத்த காண அழைத்த
தாயே தாயே எங்க அம்மா நான் அழைத்தேன் அழைத்தேன் மரியாதை மரியாதை அருமடி
நானே தாயாரே கூப்பிட்டு ஆயாரே தான அழைத்த தான அழைத்த கூத்தாரே அம்மாய வந்து அம்மா
நான் அழைத்தேன் தாயே தாயே அம்மாங்க தான அழைத்தேன் தான அழைத்தேன்
தாயாரே
வழி விடுங்க, வழி விடுங்க, அந்த வேனுக்கு வழி விடுங்க.
அம்மாங்க வரும்
வந்து நல்லோ அம்மாவை தான அழைத்த தான அழைத்த
அடியே தான அழைத்தேன் தான அழைத்தேன்.
அடியே இவ செப்பு நல்ல எம்மா சிலையாழகி சிலையாழகி அடியே அடி செங்காடார எம்மா அடி தங்கையோடி
ஹோல்டு.
செப்பு நல்ல ஆயா சில அழகி சிலைய அழகி செங்கண்ண அம்மாய
சிலையாழகி அடியே தாயே தாயே அம்மா அம்மா அடியே நம்ம மாறி நம்ம மாறி பிறந்ததம்மா ஓகே ஆடி வள்ளி பிறந்ததம்மா.
ஆடி மாசம் பிறந்ததம்மா உனக்கு ஆடி வள்ளி பிறந்ததம்மா.
அம்மா ஆடி மாசம் பிறந்ததம்மா,
அம்மா
ஆடி வள்ளி பிறந்ததம்மா.
அம்மா ஆடி வள்ளி பிறந்ததம்மா உனக்கு ஆடி வள்ளி பிறந்ததம்மா.
அடி ஆடி வெள்ளி கிழமையிலே,
ஹோல்டு ஹோல்டு.
ஆடி வெள்ளி கிழமையில
ஆடி வெள்ளி கிழமையிலே
ஆடி வெள்ளி கிழமையில
ஆட்சி அருவ விதி வழி
அச்சியாரும் வீதி வழி
அரகம் வருது கரகம் வருது கண்ணபுரத்தாலே, கரகமெல்லாம் விலகிடவே அருள் புரிவாயோ.
ஐயா கரகம் வருது கரகம் வருது கண்ணபுரத்தாலே கரகமெல்லாம் விலகிடவே கண்ணபுரத்தாலே.
தாயே கரகம் வருது கரகம் வருது கண்ணபுரத்தாலே, அந்த கரகமெல்லாம் விலகிடவே அருள் புரிவாயோ.
அம்மா ஐயா கரகம் வருது கண்ணபுரத்தாலே அந்த கரகமெல்லாம் விலகிடவே கண்ணபுரத்தாலே.
போலாம் போலாம். சங்கரபுரம் வண்டி நகர்த்துங்க. போலாம்.
ஐயனார் பிள்ளை வெம்படிச்சு
ஐயா ஐயா நகத்தில
ஐயனார் பிள்ளை வெம்படிச்சு செப்பமிட்டு
அம்மா ஐயா நகத்தில வெந்தெடுத்து உனக்கு அழகு கரகம்
ஐயா முல்லைகளா மல்லிகையா முல்லைகளா
மல்லிகையா முல்லைகளா
மலர்ந்த மலர் தானெடுத்து
கலகலராக அழைத்து
மங்கையர் கரகத்தி
அங்க வரும் கரகம்
அங்காளிதாயே நம்ம கரகமெல்லாம் விலகிடவே குருவாயே.
ஐயா கரக வரத்து கரக வரத்து அங்காளி தாயே, அந்த கரகமெல்லாம் விலகிடது அங்காளி தாயே.
ஹோல்டன் ஹோல்டன்.
கரகம் வருது கரகம் வருது அங்காளிதாயே கரகமெல்லாம் விலகிடவே அருள்புரிவாயே. குளவரடு தோண்டுகிறேன் குளவரடு தோண்டுகிறேன் மங்கையரே உணவழைத்து மங்கையரே உணவழைத்த கரகம் வருது கரகம் வருது கண்டுபிடித்தாலே கரகமெல்லாம் விலகிடவே அருள் புரிவாயே.
போங்க போங்க, கொஞ்சம் நவுத்து நவுத்துங்க, பொறுமையா நவுந்து போயிட்டே இருங்க. இனிமே நெரிசல் இல்லை, அது வரைக்கும் பொறுமையா போயிட்டே இருங்க.
நீங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்ங்க, பஸ் போயிடும். இன்னும் கொஞ்சம் நோத்துங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி நோத்துங்க, அப்பதான் போவோம். போதும், கீழே இருக்காத, இன்னும் கொஞ்சம் போய்க்க, போதும், அவ்வளவுதான், போய்க்க விடு. இரு, அப்படியே எல்லாம் போயிட்டோம். வாங்க வாங்க, காரு வேன்ல வந்துருங்க. சங்கரபுரம் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, போயிட்டு இரு. வாங்க, அந்த வேலை வந்துருங்கப்பா. ஏய் எவன்டா அது? இருங்க இருங்க, அந்த காரும் போயிட்டோம். போலாம் போலாம், நீங்க வண்டி எடுங்க. போலாம் போலாம், போங்க போங்க, கொஞ்சம் வேகமா போங்க. போலாம் பாரு, போலாம் பாரு, போலாம் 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 போலாம். இன்னும் கொஞ்சம் நவுத்துங்க, இன்னும் கொஞ்சம் நவுத்தி நிப்பாட்டுங்க. ஹோல்டு ஹோல்டு.
ஏய் பிரகாஷ் வாடா, இங்க வாடா, இங்க வாடா. ஏய் ஏய் பிரகாஷா, பிரகாஷா.
ஆட்டோ நிறுத்துங்க.
போலாம் போலாம் போலாம். சங்கர் ப்ரோ கொஞ்சம் நவுத்துங்க. அப்படி சங்கர் ப்ரோ கொஞ்சம் நவுத்துங்க. சாமி ஓரத்துக்கு வழி விட்டு நிறுத்துங்க. ஏய் பிரகாஷ், ஏய் ஏய் கொஞ்சம் நவுத்துங்க சங்கர் ப்ரோ. வர்றத பூசாரிகள் சாமி வர வைக்கவும். இல்ல அங்க ஓடணும்ல. இன்னும் இன்னும் கொஞ்சம் நவுத்து நிறுத்துங்க சங்கர் ப்ரோ. சாமி ஓரத்துக்கு வழி விடுங்க. ஆ தள்ளி அப்படி நிப்பாட்டுங்க, வழி விட்டு நிப்பாட்டுங்க. Okay okay. பழமா?
சொல்லுண்ணே.